ரொம்ப அடிக்கடி இந்த பிரச்சனை தான் கண்டிப்பாக ஆனால் இந்த மாதிரி ஒரு ஃபீனில் வரும் நம்ம இது பார்க்கவே இல்லை அப்படிங்கிற கொஞ்சம் சேர்த்தே பக்கத்தில் கூட யார் பிடிக்கும்னா நாங்கள் சமைக்கிறதுக்கு துணியும் கட்டத்துக்கு போய் மூணு நாளாக ஒரே ட்ரெஸ்ஸாக போட்டுக்கிட்டு இருந்தோம் சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் யாரும் இதுமே இல்லை அதுக்கப்புறம் தான் தண்ணி வினதுக்கப்புறம் இடஒதுக்கும்

நான் உங்களுடைய பாதிப்புகளையும் இழப்புகளையும் நான் அரசு கவனத்துக்கு மக்கள் கவனத்துக்கு தெரியப்படுத்துறதுக்கான முயற்சிகளை நான் எடுக்கிறேன் கொஞ்சம் மீண்ட தன்னம்பிக்கையா இதுல இருந்து மீண்டு வாழ்ந்து நடைமுறைகள் செய்யுங்க இனிமையான வர நாட்களும் இந்த மாதிரி பாதிப்புகள் பொழுது நீங்கள் முன்னெச்சரிக்கை என்னென்ன பாதிப்புகள் நடக்கணும் அதுக்கு கொஞ்சம் கவனமா இருக்க அரசு தரக்கூடிய அழைச்சியை போக்குனால இந்த பாதிப்புகள் அவங்க அது முன்னாடி தண்ணி போச்சு பிரச்சனை இல்லாமல் கூட இருந்தது நாங்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கிட்டோம் இவங்க வந்து இப்போ அந்த தண்ணியை வந்து திறந்து விடான்னு எங்களுக்கு ஒரு சொல்லிட்டு இருந்த முன்னேற்றத்தை கொடுத்துருந்தா நாங்கள் ஓரளவு கட்டுற துணியோ இப்போ என் ஃபுல்லாக ஸ்கூல் துணியோ புக்கோ இதோ ஒரு ஆதார் கார்டு ரேஷன் கார்டோ ஏதோ இதெல்லாம் தூக்கி ஒரு வாரம் வச்சுட்டு போகிறோம் பத்திரமா அதை மட்டும் ஓட வச்சு நாங்கள் மீது எல்லாம் கூட போய்ட்டு போட்டோம்னு சொல்லிட்டு எங்களே பாதுகாப்பு பண்ண முடியலை நாங்கள் எங்கள் ஊரிலேயே போயிருப்போம் அன்றைக்கி நாங்கள் ஒன்பது எட்டரை மணிக்கு தண்ணி வருது எங்கள்கிட்ட செல்லும் கிடையாது எங்கள் வீட்டுக்கு திறந்தும் கிடையாது

அதை அள்ளி கொட்டுற பற்றி தான் எங்களுக்கு நாள் சரியாக இருக்கும் எத்தனை நாளைக்கு இந்த பிள்ளை பொண்ணு தனி எங்களை வெளியில் போட முடியும் அதனால நாங்கள் அதை அள்ளி திறந்து கட்டணும் அதனால நாங்கள் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருக்கிறோம் அப்போ இந்த தண்ணி வர்றது முன்னெச்சரிக்கை எங்களுக்கு கொடுத்துருந்தா நாங்கள் கொஞ்சம் உசாராக இருந்திருப்போம் ஏன்னா ஓட வரோம் எங்களுக்கு இருக்கிறதுக்கு வேற இடமும் கிடையாது கவனமா எச்சரிக்கை இருங்க உங்களுக்கு நான் ஒரு ஆதரவா சொல்லி கொடுத்து நன்றி இது நம்ம அரசு சம்மந்தப்பட்டவங்களுக்கும் நம்ம மக்கள் தரப்புக்கும் நம்ம தன்னம்பிக்கையாக தைரியமாக இருக்கும் சரி இல்லாமல் சரி பாப்பா நல்லா படிக்கணும்பா புத்தகம் வந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனசு தான் விடாத ஸ்கூல் போய் ஸ்கூல் போறியா ஸ்கூல் தகுந்தாங்களா ஸ்கூலுக்கு போமா ஸ்கூல் யூனிஃபார்ம் இல்லாட்ட கூட நீ அன் யூனிஃபார்ம் போ அதெல்லாம் டீச்சர்ஸ் சொன்னா கூட அவங்க கேட்டுக்கிறாங்க நம்ம பார்க்கலாம் அதுக்கு அடுத்து என்ன பண்ணலாம் நம்ம பார்க்கலாம் சரிங்களா புத்தகம் நோட்டு இதெல்லாம் உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு என்ன நம்ம பார்த்துக்கலாம் நீங்கள் போமா சரிங்களா நல்லா படிக்கணும் சரியா தண்ணம்பி கேட்க